உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய். கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே, கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளும செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிரும் முதன்மையா வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்ம சொற்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் ராஜயோகம் பெற்றவரும் என்றும் ராஜாவா வீட்டிற்கும் பேரரச வம்சத்தை உதித்தவரும் தம்மை போல் நேர்த்தவர் நேசிக்கும் தாயில்லம் கொண்டவரும் எங்கும் எங்கள் மனதில் உதித்த இதயத்தில் உதித்த இதய நிலாவாகவும் உதய நிலாவாகவும் என்றும் கலங்காத புகழுக்கு சொந்தக்காரராய் விளங்கும் உதயசூரியனைப் போல் வீட்டிருக்கும் சிம்மத்து உதித்த சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் முதல் தரமான ராஜயோகத்தை தர உங்களுக்கு வாழ்க்கையில் சனீஸ்வர பகவான் ஆயத்தமாகிவிட்டார். நான் ரெடி, நீங்க ரெடியா? நான் ரெடி, நீங்க ரெடியா என்று சொல்லும் அளவுக்கு பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் உங்கள் வாழ்க்கையில் ராஜயோக பதவிகளை தர ஆயத்தமாகிவிட்டார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உங்கள் வாழ்க்கை கேலி கூத்தாவோ அவமான நிந்தை வழக்கு வற்பு கோர்ட்டு கேசுகள் தவிச்சு மற்றவர்களுமே கேலி இருந்த நீங்க உங்கள் வாழ்க்கை இரண்டு மாத காலமாக இந்த மார்ச்சிலிருந்து உங்கள் வாழ்க்கையை மாபெரும் தனயோகமும் பணையமும் பதவி கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. இந்த பதினெட்டு மாத காலங்கள் உங்களுக்கு முதல் தரமாக கடன் இல்லாத கம்பீரமான வாழ்க்கை அமையப் போகிறது. கடன் என்ற வாழ்க்கையே உங்கள் வாழ்க்கையில் அகராதியில் இல்லாமல் போக போகிறது. பிரியமான சகோதர சகோதரி, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய பணக்கார பதவியும் கிடைத்து ராஜயோக அந்தஸ்து கிடைத்து பணக்கார ஏற்றமான வாழ்க்கையும் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கப் போகின்றது. நீங்கள் அடுத்தவர்க்கு முன் அசராத ராஜ வாழ்க்கை வாழ்ந்து மற்றவர் போற்றும் மாபெரும் ராஜாவாக என்றும் புத்த ரோஜாவா நீங்கள் வலம் வர போறீங்க. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என போற்றி புகழ வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு இந்த சிம்மராசினர் கடந்த மூன்று மாத காலம் மட்டுமில்லை பிரியமான சகோதர சகோதரி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மட்டும் இல்லாமல் இருபத்தி ஏழுக்குள் மிகப்பெரிய அரசியலை மிகப்பெரிய பணக்கார பதவியும் கிடைக்கப் போகின்றது. சாதாரண தொண்டனா இருப்பவனுக்கு, கட்சியில் அடிமட்ட தொண்டனா இருப்பவனுக்கு மிகப்பெரிய ஆளுயர மாலை சாத்தும் அளவுக்கு பதவியகமும் கட்சியில் இடைநிலை இருப்பதற்கு மிகப்பெரிய பணக்கார பதவிகள், அமைச்சர் அந்தஸ்து யோகமும் கிடைக்க போகுது. ஏற்கனவே அமைச்சராக இருந்து இன்னொரு லாகா ஒதுக்கப்பட்டு மிகப்பெரிய பதவியும் கிடைக்க போகுது இந்த பானுமைந்தன் சனீஸ்வர பகவான். மேலும் எதிர்பாரா உயிர் வழி வருமானம், வெளிநாட்டு வருமானம், கிரிப்டோ கரன்சி வருமானம், லாட்ரி வருமானம், புதையல் வருமானம் கொடுத்து திக்குமுக்கா மாட்டத்தலும் அளவுக்கு அனாமத்து சொத்து சுகமெல்லாம் சிம்மராசினருக்கே சேரப்போகின்றது. மற்றவர்கள் மூக்கு மேல் விரல் வைத்து பார்க்கும் அளவுக்கு சொத்து சுகத்தை நீங்கள் அதிகார அந்தஸ்து உள்ளவராய் வலம் வர போறீங்க. இதெல்லாம் என் பானுமைந்தன் சனீஸ்வரமா உங்களுக்கு செய்ய ஆயத்தமாகிவிட்டார். இந்த காலகட்டம் நீங்கள் தான் ராஜா, ராஜாதி ராஜாவாக வலம் வர போறீங்க. சகோதர சகோதரர், நீங்கள் இந்த காணொலியை சிங்கப்பூர் தேசத்திலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தாலும், அமெரிக்க தேசத்திலிருந்து கேட்டுக்கொண்டாலும், ஏன் உலகமகா யூகே என்று சொல்லக்கூடிய லண்டன் தேசத்தை கேட்டுக்கொண்டாலும் உங்களுக்கு வாழ்க்கை மிகவும் கொண்டாட்டமாக வருகிறது. திண்டாட்டம் விலகி கொண்டாட்டங்கள் பெருகி கடன் இல்லாத ராஜா வாழ்க்கை வாழ்ந்து கம்பீரமா நீங்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய ராஜாவாய் வலம் வர போறீங்க. மேலும் இதே சனீஸ்வரபா உங்க வாழ்க்கையில் அரசியலில் பதவியோகத்தையும் பணக்காரர் கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். பெண்கள் மத்தியில் ஆண்களாலும் ஆண்கள் மத்தியில் பெண்களால் மிகப்பெரிய அனுகூலமும் ஆதாயமும் கிடைக்கப் போகின்றது. பிரியமான சகோதர சகோதரர்களே, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஆறு கூடியவன் பன்னெண்டாம் எட்டாம் எட்டு வரும்பொழுது விபரீதராஜ யோகத்தால் திடீர் லாட்டரி யோகம் முதலோடு சனீஸ்வர பகவான் உங்கள் வாழ்க்கையில் திக்குமுக்காட பொழுது இந்த சனி பெயர்ச்சியார் ராஜயோகத்தை தர காத்திருக்கின்றார். மேலும் இந்த குருமகா பயிற்சி என்று சொல்லக்கூடிய யோகாதிபதி குரு பகவான் லாபம் என்று சொல்லக்கூடிய மிதுனமலையில் உட்கார்ந்து கொண்டு உங்களுக்கு திடீர் பணவரவுகளை கொடுத்து நிரந்தரமான வருமான வாய்ப்பை தரப்போகின்றார். இது ஒரு மிக பெரும் சூட்சம வழி. அதாவது சிம்மராசினருக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வருடத்திற்குள், இந்த பன்னிரெண்டு மாத காலத்துக்குள் உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமான வருமான வாய்ப்புக்கு தொழிலை நீங்கள் அமைத்துக் கொள்ள போறீங்க. விவசாய வழி வருமானமோ, தனப்பெருக்க வருமானமோ, அடுக்குமாடி வாடகை வருமானமோ, இல்லை சினிமா தொழிலில் மிகப்பெரிய வருமானமோ, கிரிப்டோ கரன்சியில் மிகப்பெரிய வருமானமோ ஏற்பட்டு அனைவரும் பாராட்டு மிகப்பெரும் ராஜாவாய் இந்த சிம்மராசினியை வரப்போறீங்க. சிலருக்கு ஆண் குழந்தை பாகம் கிடைக்க போகிறது, சிலருக்கு குழந்தை குலதெய்வத்தின் குருவர்களால் கும்பாபிஷேகம் பண்ணும் அளவுக்கு ராஜ்யம் கிடைக்க போகிறது. சமுதாயத்தில் மதிப்பிக்க மரியாதையும் சிலர் கிடைக்க போகிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். எந்த இடத்துல நீங்கள் வெக்கப்பட்டு, அவமானப்பட்டு, கலங்கப்பட்டு, சிதறடிக்கப்பட்டு, புகழ் இல்லாமல் இருந்தீங்களோ அந்த ஆடுவீர மாலை போட்டு உங்களை அனைத்து ம மதிப்பும் அளவுக்கு சமுதாயத்தில் மிகப்பெரிய மனிதராகவும் அந்தஸ்து பெற்றவராகவும் மிகப்பெரிய கட்சியில் மிகப்பெரிய பதவி கொடுத்து உங்களை அழகு பார்க்கும் யோகமாகவும், ரோட்டரி கிளப், லயன்ஸ் கிளப் என்று சொல்ல மிகப்பெரிய சங்கத்தில் உங்களை தலைவராகவும் அழகு பார்த்து ஊராட்சி மன்ற தலைவராக ஏன் மிகப்பெரிய நாட்டுக்கே ராஜாவா மந்திரியா வர வைக்க போறாங்க. சிலர் கும்பாபிஷேகம் நடத்தும் அளவுக்கு குதூகலத்தை செய்ய போறாங்க பொருள் படைத்தவராக.
சில குலதெய்வ கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க, சிலர் விநாயகர் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க, சிலர் முருகப்பெருமான் திருத்தலம் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க, சில பதினெட்டு படியாங் பதினெட்டாம் படியாங் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. எல்லாவற்றுக்கும் பண தேவையிலும் பொருள் தேவையிலும் எங்கள் அப்பன் ஆறுமுக அனுக்கிறதுல உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. பிரியமான சகோதர சூழலை, இந்த காலகட்டங்களில் அவசியம் நீங்கள் திருநள்ளாறு சேத்திரம் சென்று சனீஸ்வர பகவானை வழிபட்டு நலத்திரத்தில் நீராடி பதினேழு கருங்கோடை மலர்களை அப்பனை அர்ச்சித்து அங்குள்ள ஏழை எளியவர்களுக்கு உதவிகள் செய்து அன்னதான உதவி ஆடதான உதவிகள் செய்து பகவானை மனதார வழிபடும் யோகம் இன்னும் விருத்தியாகும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாகா நீர்கள் சச்சரவின்றி சாகா நேர்கள் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா என்று மனதார துதித்து வரும் பொழுது சனீஸ்வர பகவான் உங்களுக்கு மாலை மரியாதை தரக்கூடிய ராஜயோகத்திலிருந்து கெம்பீரமாக வாழக்கூடிய பணக்கார யோகத்தை தரப்போகின்றார். இந்த குரு பகவான் இந்த காலகட்டங்களில் கும்பாபிஷேகம் பண்ண பொருளாதாரத்தை கொடுத்து குதூகலத்தை தரப்போன்றார். ராகு பகவான் வெளிநாட்டு வருமானத்தை வாரி வழங்கப் போகின்றார். ஏனெனில் அவர் கும்பமனையில் இருந்து குதூகலத்தை குரு பகவான் பார்க்கும்பொழுது கேலரா ராகு கேந்திரத்துக்கு உள்ள ராகு கேல ராகுவாக மாறி கோடீஸ்வரையோ தனயோகத்தை குறித்து பணப்பார பெருக்கத்தை இந்த காலகட்டங்கள் தரப்போறாங்க. சமுதாயத்தில் மதிப்பு மிக்க மரியாதை மிக்க மனிதராக அந்தஸ்து படுத்த ஆளடிமை வைக்கும் மனிதராக வலம் வர போறாங்க சில சிம்மராசிக்காரங்க. எழுதி பற்றி கொள்ளுங்க பிரியமான சகோதர சோழர்களே. இந்த இருபத்தைந்து மட்டும் இல்லாமல் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது என்று சொல்லக்கூடிய ஐந்து வருட காலங்களுக்குள் மிகப்பெரிய ராஜாங்க பதவியும் பணக்காரங்களுக்கு ஏன் பல தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கும் பரவலான பணக்காரங்க உங்களது சிம்மராசியில ராஜாவாய் திகைக்க போறீங்க. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த குரு பகவான் உங்களுக்கு யோகத்தை தருகின்ற காலம் என்பதால் தஞ்சை மாவட்டத்தில் அருகில் இருக்கும் திட்டை வஜிஸ்தேஸ்வரர் ராஜகுருவை சென்று நீங்கள் அடிக்கடி தரிசித்து வரும்போது ராஜகுரு உங்களுக்கு ராஜயோக பதவிகளையும் ராஜாங்க பதவிகளையும் பணக்காரையும் வாரி வழங்குவது நிதர்சனமான உண்மை. அங்குள்ள காராம் பசுவிற்கு நீங்கள் உணவு தானம் செய்து அதை வழிபட்டு வரும்பொழுது யோகம் விருத்தியாகும். மேலும் தென்முக கடவுளான அப்பன் ஆறுமுக கடவுள் திருச்செந்தூர் செந்திலாண்டவர் சென்று அவரையும் வழிபட்டு அங்குள்ள கடலில் நீராடி அங்குள்ள பன்னி இலை விபூதியை நீங்கள் நெற்றில் வழிபட்டு திருச்செந்தூர் ஆணை வழிபடும் பொழுது யோகம் இன்னும் விருத்தியானது. அடுத்த நாளைக்கு செல்லக்கூடிய ராஜயோக பதவிகள் கிடைக்கும். பிரியமான சகோதரர்களே, லக்கண கேது உங்களுக்கு என்ன செய்வார்? லக்னத்தில் சிம்ம ராசி உள்ள கேது உங்களுக்கு பதியையும் தருவார், நிதியையும் தருவார், புகழையும் தருவார், செல்வாக்கையும் தருவார். அந்த காலக்கட்டை ஆன்மீக யோகத்தை அதிகம் விருத்தடை செய்வார். உங்களுக்கு பெருக பண்ணி ராகு பகவான் உங்களுக்கு ஆசைகளை அபிலாசைகளை தூண்டி விட்டாலும் கேது பகவான் ஞானத்தை கொடுப்பார். ஞானமான வாழ்க்கையில் நீங்கள் செயல்படும் பொழுது உங்களுக்கு வரும் தடைகள்லாம் விலகி வாழ்க்கையில் மிகப்பெரிய பொருளாதாரத்தை வளம் வர போறீங்க. அதனால் பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் அடிக்கடி திருநாகேஸ்வரம் கும்பகோணத்தில் உள்ள ராகு பகவான் திருத்தலம் குடும்பமாய் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாளை நாலு முப்பது ஆறு மணிக்குள் இந்த சிம்மராசினர் சென்று அங்குள்ள ராகு பகவான் தன் இரு மனைவியுடைய சந்தோஷமாக காட்சி கண்கொள்ளா கபாலாபிஷேகத்தை காட்சியை கண்டு கழித்து நீங்கள் வாறு நெடுமாள் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதம் மற்றும் பின்ன நாகத்தின் உடலோடு உண்டு நட்சத்திரம் பாய்க்கப்பட்ட ராகுவே போட்டி போட்டி ரஜுபாய் ரஜுபாஹே என்று ராகு பகவானை மனதார துதித்து வழிபடும் ராகு பகவான் தன் இருமன சந்தோஷமாக காட்சி கொடுத்து உங்களுக்கு இகலோக பதவி சுகலோகத்தை கொடுத்து மிகப்பெரிய ராஜாவா ஏன் அனைவரும் விற்கக்கூடிய நூறு கோடி இருநூறு கோடி ஆயிரம் கோடி சம்பாதிக்கும் நல்ல வலிமையும் மிகப்பெரிய பணக்கார யோகத்தை கொடுத்து நீங்கள் யார் என்பதை இந்த உலகத்திற்கு கொல்லக்கூடிய நேரங்கள்லாம் விரைவில் வந்துவிட்டது. பிரியமான சகோதரி, எதை பற்றி கவலைப்படாங்கள். நீங்கள் இந்த காலகட்டங்களில் அடிக்கடி உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று மாதந்தோறும் பொங்கலிட்டு வளையலிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டு வாருங்க. யோகம் பெருத்தறிஞ்சு பல தலைமுறைக்கும் சொத்து சேர்த்து அந்த அற்புதமான ஆறு விதமான நிகழ்வு நடந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மட்டும் இல்லாமல் அனைத்து தலைமுறைக்கும் சொத்து செய்யக்கூடிய மிகப்பெரிய ராஜா பட்டியலில் இந்த சிம்மராசி வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.